Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் இருக்க Nalli Silks தாங்க. இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ பொங்கலுக்காக புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு காட்டன் சாரீ தான், எம்ப்ராய்டரி போட்டது. கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா க்ரீன் வித் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு thousand seven seventy six rupees வருதுங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு வெறும் டூ நைன்டி செவன் ருபீஸ் மட்டும்தான் வருதுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து கம்மியான ப்ரைஸ்லும் கிடைக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் ஹை ப்ரைஸில் இருக்கிறதும் இருக்குங்க. இது வந்து கரிஸ்மா காட்டன் மாதிரியான ஒரு சாரீ தாங்க. இந்த சாரீ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. பிடிக்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்க்கலாங்க. Four thousand ninety three rupees வருதுங்க இதோட ப்ரைஸு. இது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் ஷேடில் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வந்து காப்பர் ஜெரி தாங்க சாரீ. தௌசண்ட் ட்ரிபிள் ஃபைவ் ருபீஸுங்க இதோட ப்ரைஸு. இது வந்து ஆர்கன்ஸா சாரீ தாங்க. சூப்பரான கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லைட் ஷேடு தான், ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த சாரீ வந்து thousand eight twenty six rupees வருதுங்க. நிறைய சூப்பர் சூப்பரான கலர்ஸில் வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இந்த சாரியெல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து டசர் சில்க் சாரீ தாங்க. நல்லா பெரிய பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட price eight eighty four rupees மட்டும்தாங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு ஒரு டிஷ்யூ டைப்லான சாரீ தாங்க. இது வந்து லினன் சாரீ தாங்க. ஃபுல்லாக வந்து குட்டி குட்டியான எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க.
Collections எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பர்பிள் ஷேட்லான சாரீ பாருங்கள், two thousand eight sixty six rupees வருதுங்க. கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். மைல்டான ஒரு மெட்டாலிக் கலரில் வந்து உங்களுக்கு ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸுங்க. இது வந்து பனாரசி சாரீ தாங்க. கலர் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இது வந்துட்டு ஜார்ஜெட் சாரீ தாங்க. ப்ரைஸ் வந்து two thousand eight sixty six rupees வருதுங்க. நெக்ஸ்ட் இது பனாரசி சாரீ. கலர் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு two thousand seven fifty nine rupees வருதுங்க. பின்ன இந்த சாரீ எல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அதில் ஷேட்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள். Two thousand seven hundred and nineteen rupees வருதுங்க எல்லாத்தோடையும் ப்ரைஸு. இந்த சாரீ வந்து உங்களுக்கு தௌசண்ட் எயிட் டுவெண்ட்டி செவன் ருபீஸுங்க. இதிலும் கலர்ஸ் அவைலபிள் தான். இந்த க்ரீன் சூப்பராக இருக்குது பாருங்கள். Two thousand three ninety two rupees வருது. ஒரு பல்லு பாருங்கள், கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டுற மாதிரி சாரீ கலெக்ஷன் தாங்க. விலையும் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Two thousand three ninety two rupees மட்டும்தான். பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கைக்கு மட்டும் பார்டர் இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. நெக்ஸ்ட் இந்த மெரூன் வித் எல்லோவும் பாருங்கள், சூப்பர்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு சாரியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ப்ளூ கலர்லேயே வந்து உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. பல்லும் ப்ளவுஸும் ஒரே மாதிரி ரெட் கலரில் கொடுத்துருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.